Hello friends, welcome to Geetha Mami Recipes. இன்னைக்கு எங்கள் ஆற்றுல lunch menu என்னங்கிறத பார்ப்போமா? ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் அரைச்சி விட்ட kadhamba sambar. இது ஒரு வாட்டி நான் பண்ணிட்டேன், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி இப்போ எங்கள் ஆத்துக்கார் இதையே செய்ய சொல்கிறாரு. சின்ன வெங்காயம், மாங்காய், முருங்கைக்காய், இது எங்கள் ஆற்றுல காய்ச்ச முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் போட்டு kadhamba sambar, அரைச்சி விட்ட kadhamba sambar. ஆஸ் யூஷுவல் ஈயச்சொம்பு ரசம், புடலங்காய் கறி. இதில் வந்து பூண்டு பொடி போட்டு நான் பண்ணியிருக்கேன் எங்களுக்காக. இது என்னோட மாமியாருக்காக பூண்டு பொடி போடாமல் வெறுமனே தேங்காய் போட்டு பண்ணியிருக்கு. கீரை பொரியல். இதுதான் இன்னைக்கு எங்க lunch menu. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீதா மாமி ரெசிபிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் with me Seethalakshmi. Bye.